TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆபீஸ் ஜாப் சம்பந்தமான முக்கிய கேள்விகளுக்கான பதில்களை பார்க்கலாம். கமெண்ட் செக்ஷன்லயும் வந்து நண்பர்கள் பலர் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கான பதில்களையும் பார்ப்போம். இப்போ புதுசா வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டு இருக்கு. அது என்னன்னா, ரெஜிஸ்டர் இயர் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா திரும்பவும் ரெஜிஸ்டர் இயர் அதே பேஜ் தான் வந்து ஓபன் ஆகுது. நீங்க எத்தனை வாட்டி கிளிக் பண்ணாலும் பாருங்க, எந்தவித சேஞ்சஸும் இல்லை. ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டாப் பண்ணிட்டாங்களா அல்லது வெப்சைட் இஷ்யூவான்றது தெரியல. பல நண்பர்கள் வந்து இந்த பிரச்சனையை வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கா? உங்களால ரெஜிஸ்டர் இயர் பண்ண முடியுதான்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் அவங்க சைட்ல இருந்து தான் கொடுக்கணும். நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. காரணங்கள் வந்து ஒண்ணு, ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஸ்டாப் பண்ணிருக்கலாம், வெப்சைட் சர்வர் டவுனா இருக்கலாம். பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்த பிரச்சனை, வழக்கம் போல டீடைல்ஸ் வந்து அப்லோட் பண்ண முடியல, சர்வர் எரர் வருது அப்படின்னு சொல்றாங்க. யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை வருதுன்னா, ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஸ்டெப் முடிச்சிருக்கவங்க அப்ளை ஆன்லைன் இயர் ஸ்டெப் வந்து ஒர்க் ஆகுது. நீங்க பாருங்க, இதை கிளிக் பண்ணி பாருங்க. புதுசா ரெஜிஸ்டர் பண்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்கு. இது எல்லாருக்குமே இருக்கான்றத தெரியப்படுத்துங்க. அந்த பேஜ் ஓபன் ஆகுது பாருங்க, அப்ளை ஆன்லைன் அந்த பேஜ் வந்து ஓபன் ஆகுது. சம்திங் ஏதோ நடந்திருக்கு, பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் வந்து அந்த தகவல் வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். அடுத்து கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருக்க கேள்விகளை பார்க்கலாம். Roger Benny bro, registration page கூட ஓபன் ஆகல, என்ன பண்றது? ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் ரெஜிஸ்டர் பண்றவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு. சொல்யூஷன் வந்து கூடிய சீக்கிரம் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றேன். அடுத்து ராஜேஸ்வரி கார்த்திக், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல ப்ரோ. அடுத்து Jayalakshmi Nagappan, sure thank you. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம், அந்த வீடியோவுக்கு வந்து அவங்க நன்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து Karthik ice sir, twenty preference எப்படி செலக்ட் பண்றது? நீங்க ஃபர்ஸ்ட் டைம் கம்ப்ளீட்டா அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் திரும்பவும் வந்து பேமெண்ட் பண்ணிட்டு அப்ளை ஆன்லைன் அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய அஞ்சு ப்ரிஃபரன்ஸ் வந்து செலக்ட் பண்ணலாம். அஞ்சு அஞ்சா மொத்தம் இருபது ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்க செலக்ட் பண்ண முடியும். நீங்க வந்து எஸ்சி எஸ்டி ஃபீமேல் கேண்டிடேட்னா பே பண்ண வேண்டாம். அதர் கேண்டிடேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஒவ்வொரு அஞ்சு இடங்களுக்கும் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நீங்க பே பண்ற மாதிரி இருக்கு. அடுத்து ராம்ராஜ் சார், நான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன், பட் நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஃபில் பண்ண முடியல, there is no vacancy in T N அப்படின்னு வருது. இந்த எரரும் வந்து புதுசா இருக்குங்க. இதே போல உங்களுக்கும் வருதுங்களா? தெரியப்படுத்துங்க. அடுத்து சரண்குமார், ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல் ஓபன் ஆகல ப்ரோ, என்ன பண்ண? இவருக்கும் அதே பிரச்சனை. கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சாறு பேர் வந்து இதே ப்ராப்ளத்தை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து பத்மா பத்மா இவங்களும் அதே தான் சொல்றாங்க, ரெஜிஸ்டர் ஆக மாட்டேங்குது. சதீஷ்குமார், ரெஜிஸ்டர் பண்ண முடியல, லிங்கே ஓபன் ஆகல.
Saranya Hasini, first page register open ஆகல, பேஜ் not ஃபவுண்டுன்னு வருது, என்ன பண்றது? நிறைய பேருக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குங்க. வெப்சைட் ரிலேட்டட் இஷ்யூ தான். ரெஜிஸ்ட்ரேஷனே ஸ்டாப் பண்ணிட்டாங்களா என்னன்றதும் தெரியல. ஏன்னா வந்து அப்ளை ஆன்லைன் அந்த ஸ்டெப் வந்து ஒர்க் ஆகுது, அதாவது தேர்ட் ஸ்டெப் ஒர்க் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் மட்டும் இப்போ ஒர்க் ஆகல. அடுத்து பழனிச்செல்வி, பிஇ சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண அப்லோட் பண்ணணும் sir, any possible? B E certificate வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க. அடுத்து Vijayaraghav two thousand thirteen, sir tenth pass in two thousand eleven at ninety two point five percentage. நான் எல்லாமே வந்து அப்ளை பண்ணிட்டேன். Computer certificate, original mark sheet, photo sign எல்லாமே ஓகே, கரெக்டாக அட்டாச் பண்ணியிருக்கேன். You are கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருக்கேன் you are கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருக்கேன். பட் சார் அஞ்சு ப்ரிஃபரன்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ப்ரௌசிங் சென்டர் மூலமாக கொடுத்துருக்காங்க. பதினோரு நாள் ஆச்சு. இப்போ என்ன பண்ணுறது சார்? என்னால் வந்து மீதி வேகன்சி வந்து செலக்ட் பண்ண முடியுமா? தாராளமாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளும் வந்து இது சம்மந்தமாக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், அந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து கௌஷிக் முருகசாமி ஒரு முக்கியமான தகவலை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. I already got this job in the same requirement of two thousand eighteen, same process only happen. I choose O B C and I uploaded my B C certificate. I am selected and now I am working. So don't worry guys, wait with hope. நம்பிக்கையான ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அப்ளை பண்ணியிருக்காங்க. சேம் மிஸ்டேக், யாருமே பண்ண மிஸ்டேக் தான் இவங்களும் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து இவங்களுக்கு வந்து ஜாப் கிடைச்சி இப்போ சந்தோஷமா வந்து வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க இந்த மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா தைரியமா இருங்க. இவங்களுடைய வார்த்தைகள் வந்து நிச்சயம் வந்து உங்களுக்கு நம்பிக்கையை ஊட்டும்னு நம்புறேன். சரிதானே ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து ராஜீவ் காந்தி, இல்ல வேற கமெண்ட். சரி. அடுத்து கருப்பையா எசக்கி, சார் எங்களுக்கு ஓப்பன் ஆகல, சர்வர் எரர்னு வருது, என்ன பண்ண அப்ளை பண்ண முடியல. நீங்க தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டே இருங்க. எப்போ வந்து சர்வர் ஒர்க் ஆகுது அப்படின்றத மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அடுத்து ராமன் கே ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஹலோ ப்ரோ, போஸ்ட் வெரிஃபிகேஷன் அப்போ பர்த் சர்டிஃபிகேட் கேட்பாங்களா? இல்ல ப்ரோ, எதுவும் கேட்க மாட்டாங்க. கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் மட்டும் கண்டிப்பா கேட்பாங்க. முருகானந்தம் டி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஹாய் சார், நான் மார்க் ஷீட்டுக்கு பதிலாக கம்யூனிட்டி ஷீட் அப்டேட் பண்ணிட்டேன், what you do? Application reject பண்றதுக்கும் வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு. அடுத்து அனுப்ரியா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சார் நான் ஓபிசி சர்டிஃபிகேட்டுக்கு பதிலாக பிசி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணிட்டேன். இப்பதான் வந்து நம்ம இந்த கேள்விக்கு வந்து பதில பார்த்தோம். நீங்க வந்து செலக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, ரிசல்ட் வந்தால் தான் தெரியும். அடுத்து Vijayarani, sir computer basic course மட்டும் போதுமா? Reply please. போதுங்க, நீங்க மினிமம் அறுபது நாட்கள் படிச்சிருக்கணும். எதுக்காக இதை கேட்குறாங்க அப்படின்னா வந்து கம்ப்யூட்டர் ரிலேட்டட் ஒர்க் பண்றதுக்கும் மொபைல் ஹேண்டில் பண்றதுக்கும் வந்து நாலேஜ் அவசியப்படுது. அதுக்காக தான் வந்து இது கேட்குறாங்க. சிக்ஸ்டி டேஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தா போதும். கம்ப்யூட்டர் சம்மந்தமா படிக்கலனாலும் அப்ளை பண்ணிடுங்க. ரிசல்ட் வர்றதுக்கு வந்து உங்களுக்கு மினிமம் டூ மந்த் ஆகும். அந்த கேப்ல வந்து நீங்க கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் இல்லாம அப்ளை பண்ணாம விட்டுறாதீங்க, அப்ளை பண்ணுங்க.
கல்பனா லட்சுமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் என்னோட ஓபிசி வேலிடிட்டி டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல முடிஞ்சிடுச்சு, நான் ஏப்ரல் டூ தௌசண்ட் நைன்டீன்ல அப்ளை பண்ணியிருக்கேன், இன்னும் சர்டிஃபிகேட் வரல, நான் ஓபிசி செலக்ட் பண்ணலாமா? ஓபிசி சர்டிஃபிகேட்டோட அப்ளை பண்ணால் நல்லது, வெயிட் பண்ணி பாருங்க. இல்லைன்னா வந்து நீங்க பழைய ஓபிசியை வச்சு அப்ளை பண்ணுங்க. அது முடியலன்னா you are கேட்டகரியில அப்ளை பண்ணுங்க. இது என்னோட சஜஷன் மட்டும்தாங்க. அடுத்து சிவ தினேஷ் சார், நான் டென்த்தில் four forty two mark, two thousand டென்ல two thousand ten the time no practical, so my since mark வந்து டுவெண்ட்டி மார்க்ஸ் மைனஸ் பண்ணி போட்டால் எனி இஷ்யூவா? அண்ட் என்கிட்ட கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் இல்லை, பட் நான் ப்ளஸ் டூவில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் படிச்சிருக்கேன், ஜாப் கிடைக்க வாய்ப்பு இருக்கா? நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே போல் நீங்கள் டூ தௌசண்ட் டென்னில் வந்து முடிச்சிருக்கீங்க, நீங்கள் வந்து அந்த ஸ்டேட் போர்டு செலக்ட் பண்ணுறப்ப டூ தௌசண்ட் டென்னுக்கு முன்னாடி முடிச்சிருக்கீங்க, அதை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு சயின்ஸுக்கு வந்து ப்ராக்டிக்கல் மார்க் கேட்காது, சரிங்களா? அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய மார்க்ஸை வந்து என்டர் பண்ணுங்க. இந்த மாதிரி மைனஸ் பண்ணி என்டர் பண்ண வேண்டாம். அடுத்தது கலைச்செல்வி ரவிச்சந்திரன் சார், நான் தெரியாம S L C up to two thousand eleven category select பண்ணிட்டேன், பட் நான் டூ தௌசண்ட் தேர்ட்டீன் தான் பாஸ் அவுட், என் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகுமா? உங்க மார்க்ஸ் அப்டேட் பண்றப்ப மிஸ்மேட்ச் எதுவும் வரலைங்களா? எனிவே பிரச்சனை வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, செலக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, ரிசல்ட் வந்தாதாங்க தெரியும். அடுத்து மாலதி மணிகண்டன் சார், நான் apply xerox copy of tenth mark sheet reject ஆகிடுமா? வீடியோவில் சொல்லலை, ப்ளீஸ் இன்ஃபார்ம் பண்ணுங்க. இந்த மிஸ்டேக்கும் வந்து ரிஜெக்ட் ஆகுற அளவுக்கு பெரிய மிஸ்டேக் இல்லைங்க, அக்செப்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இருந்தாலும் புதுசாக அப்ளை பண்றவங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரிஜினலையே ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்க, மிஸ்டேக்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து உங்களுடைய மிஸ்டேக்ஸ் வந்து உங்களுடைய அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்றதுக்கு வாய்ப்புகளை கொடுத்துரும். அடுத்து செல்வம் சாரு சார், நான் ஓபிசி செலக்ட் பண்ணிட்டு கம்யூனிட்டி அப்லோட் பண்ணிட்டேன், ரிஜெக்ட் ஆகிடுமா? வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து சவுண்டி அஜார் சார், எனக்கு இன்னைக்கு தான் ஓபிசி சர்டிஃபிகேட் வந்துச்சு, பட் சைட் not ஃபவுண்டுன்னு வருது சார், எப்படி அப்ளை பண்றது? நீங்க வந்து ரெஜிஸ்டர் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் அப்ளை பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பும் கம்ப்ளீட் பண்ணலன்னா அப்படின்னா அப்ளை பண்ண முடியாது. கரண்ட் ஸ்டேட்டஸ் இப்போ வந்து அந்த ரெஜிஸ்டர் இயர் அந்த பேஜ் மட்டும் ஒர்க் ஆகல, என்னன்னு தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து Divya Bharathi sir, O B C certificate வாங்கிட்டேன், அது ஜெராக்ஸ் ஷீட் தான் ஜெராக்ஸ் ஷீட் தான் இ சேவை மையத்தில் கொடுத்தாங்க, அதை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணுமா? பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து ஜான், இவரு வந்து ஒரு முக்கியமான தகவலை சொல்லியிருக்காரு. என்னன்னா இவரோட ரிலேஷன் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் வேலை தான் செய்கிறாங்க, ஒர்க்கெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு, ஃபோர் ஹவர்ஸ்லாம் இல்லை, ஹெவி ஒர்க் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல, ஷேர் பண்ணியிருக்காரு. நீங்களும் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் கிட்ட வந்து என்கொயரி பண்ணி பாருங்க. உங்களுடைய கருத்துக்களையும் வந்து நீங்க தாராளமா வந்து ஷேர் பண்ணலாம்.
அடுத்து music Shanthini, sir I applied xerox copy of my tenth mark sheet, reject ஆகுமா? Tell me, my mark four sixty six. Reject ஆகிற அளவுக்கு வந்து இது பெரிய மிஸ்டேக் இல்லைங்க, பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களையும் வந்து நீங்கள் இப்போ கேட்டிருப்பீங்க. இந்த தகவல்கள் வந்து நிச்சயம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புறேன். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சரி, திரும்பவும் வந்து சைட்டை வந்து ஒரு டைம் செக் பண்ணி பார்க்கலாம். சேம் எரர் தாங்க. ஹெல்ப்லைன் நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க, அவங்க என்ன பதில் சொல்றாங்க அப்படின்றத தெரியப்படுத்துங்க. இமெயிலுக்கும் வந்து நீங்க உங்களுடைய ரெஜிஸ்டர் இயர் இந்த பிரச்சனைக்கு வந்து மெயில் பண்ணி கேட்கலாங்க. கேட்டுட்டு சொல்லுங்க. கடைசி தேதி வந்து இன்னும் அஞ்சு நாள் வந்து இருக்கு. ஆனா வந்து இப்பயே வந்து ரெஜிஸ்டர் இயர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்ன பிரச்சனைன்றதே புரியல, பார்க்கலாம். ஆனா நீங்க ரெஜிஸ்டர் இயர் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்களுக்கும் வந்து அப்லோட் பண்றப்ப மட்டும் சர்வர் பிரச்சனை வரும். அதுக்கு சொல்யூஷன் வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய டைம் சொல்லிட்டோம். விடியற் காலையில வந்து ட்ரை பண்ணுங்க. ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு ட்ரை பண்றப்ப எந்த வித பிரச்சனையும் இல்லை. மற்ற டைம்ல ட்ரை பண்றப்ப கண்டிப்பா வந்து பிரச்சனையா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெஜிஸ்டர் இயர் பிரச்சனைக்கு மட்டும் சொல்யூஷன் கிடைச்சா உடனே வந்து நான் வீடியோவா அப்லோட் பண்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.